श्रीगुरुभ्यो नमः। हरिः ओं। व्यासाय भवनाशाय श्रीशाय गुणराशये हृद्याय शुद्धविद्याय मध्वाय च नमो नमः। योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसूप्तां सञ्जीवयत्यखिलशक्तिधरस्वधाम्नाम् अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीन् प्राणान्नमो भगवते पुरुषाय तुभ्यम्। तपस्वाध्याय शुश्रूषा कृष्णपूजारतं मुनिं विश्वेशमिष्टतं वन्दे परिव्राट् चक्रवर्तिनं। श्रीगुरुभ्यो नमः। श्रीविश्वेशतीर्थगुरुभ्यो नमः। हरिः ओम्। ಎಲ್ಲ ನಮ್ಮ சத்பக்த மகாஜனங்களுக்கு என்னோட நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு, எதுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவை நான் உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன்னா, வருகிற 7ஆம் தேதி செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர கிரகணங்கிறது வருது. அப்படின்னா ராகுகிரஸ்த கக்ரஸ்த சந்திர கிரகணான்ட்டு இது பேர். இது விசேஷமாக கும்பராசிக்கு இது வந்திருக்கு. கும்பராசியோட இன்னும் சில ராசிகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த கக்ரஸ்தா அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கக்ரஸ்தா கண்டகிரஸ்தா அப்படின்ட்டு ரெண்டு விதமான சூரிய கிரகணங்கள் இருக்குது. இதில் இந்த கக்ரஸ்தா அப்படின்னா முழுமையாக, அப்படின்னா சூரியன் முழுமையாக சூரியனுக்கு இல்லைன்னா சந்திரனுக்கோ முழுமையாக கிரகணம் வர்றது கக்ரஸ்தான்னு சொல்லுவாங்க. இன்னும் கண்டகிரஸ்தா அப்படின்னா சூரியனோ சந்திரனோ இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு பகுதியில் அந்த கிரகணங்கிறது ஆரம்பித்து முடியறதுக்கு கக்ரஸ்தான்னு சொல்லுவாங்க, கண்டகிரஸ்தான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை ராகுகிரஸ்த கக்ரஸ்த சந்திர கிரகணங்கிறது இந்த தடவை 7ஆம் தேதி வந்திருக்கு. அதனால் சந்திரனுக்கு முழுமையாக என்ன ஆகும்னா கிரகணங்கிறது பிடிக்கும். சுமார் 3.5 மணி நேரம் இந்த கிரகணங்கிறது இருக்கும். இன்னும் இதுக்கு கிரகணம் ஆரம்பிக்கிறது எத்தனை மணிக்கு அப்படின்னா ராத்திரி 9:57க்குங்கிறது பிராரம்பம் ஆகும். ராத்திரி 9:57க்கு ஆரம்பமாகி முடியறது வந்து ராத்திரி 1:30 மணிக்கு இந்த சூரிய கிரகணங்கிறது வந்து முடியும். இதுக்கு முன்னாடி 9:57க்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா வேத ஆரம்பம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். வேத ஆரம்பம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணத்துக்கும் வேற மாதிரி இருக்கும், சந்திர கிரகணத்துக்கு வேற மாதிரியான வேத ஆரம்பங்கள் இருக்கும். சூரிய கிரகணத்துக்கு சூரிய கிரகணத்துக்குனா 3.5 மணி நேரம் டைம் ஆரம்பிக்கும். அப்படின்னா ஒரு ராத்திரி முழுக்க நம்மளுக்கு வந்து இப்போது சூரிய கிரகணம் ஆரம்பிக்குது அப்படின்னா, சூரிய கிரகணம் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு சூரிய கிரகணம் இருக்குது அப்படின்னா காலையில் சூரியன் உதயும் போதே வேத ஆரம்பங்கிறது வந்து ஆயிரும். எல்லாம் முடிஞ்சு அந்த சூரிய கிரகணத்துக்கு டைமில் வந்து அந்த கிரகணம் ஆரம்பிக்கும். 1 மணி நேரமோ 3 மணி நேரமோ அந்த கிரகணம் முடிஞ்சோடனே நம்ம குளிச்சிருவோம், எல்லா விதமான சுத்திகள் முடிஞ்சிடும். ஆனால் சந்திர கிரகணத்துக்கு 4 மணி நேரம் முன்னாடியே இந்த வேத ஆரம்பங்கிறது வந்து ஆரம்பிக்கும். 4 மணி நேரம் அப்படின்னா இதே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கணும். அப்படின்னா 9:57க்கு சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது. அதுக்கு முதலியே 4 மணி நேரம் அப்படின்னா முன்னாடியே 4 ஹவர்ஸ் முன்னாடியே நம்மளுக்கு வேதாரம்பங்கிறது வந்து ஆரம்பிச்சிடும். அப்படின்னா காலையில் 9:20க்கெல்லாம் 9:27க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா விதமான 9:27 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே 9:17 கரெக்டான சொல்லணும்னா 9:17க்கெல்லாம் நம்ம எல்லா விதமான நம்மளோட ஆகார அன்ன ஆகாரங்களெல்லாம் சாப்பிட்டு எல்லாமே முடிச்சிடணும். எந்த விதமான பாத்திரங்கள், எச்ச பாத்திரம் ஆகட்டும், இந்த சாத வடித்த பாத்திரம், இது எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாமே கழுவி எல்லாமே கமுத்தி எல்லாம் ஆனால் எல்லாம் தொடச்சி எல்லாம் எடுத்து வச்சிடணும். வேத ஆரம்பம் ஆகும்போது எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் இதில் சின்ன பசங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, சில பேர்த்துக்கு வியாதி இருக்கும், அவங்க மாத்திரைகளெல்லாம் போடணும். அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா அதுக்கு தர்மசிந்து அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் சொல்லுது, பாலவிருத்தா துரான் வினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பாலர்கள், சின்ன சின்ன குழந்தைகளாகட்டும், பச்சில குழந்தைகள், இன்னும் இப்போவாது குழந்த பால் குடிக்கிற குழந்தை, ஒரு 7-8 வயசுக்குள்ளார இருக்கிற குழந்தைகள், இவங்க எல்லாருக்குமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு டைம் சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் விருத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வயசானவங்க, அப்படின்னா 60 வயசுக்கு மேலே மீறினவங்க, 60-65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆத்துரான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்துரான்னா வியாதி வந்தவங்க அப்படின்னா ரொம்ப வயசானவங்க ஆகட்டும், இல்லை வியாதியால் மருந்துகள் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஆத்துரான்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னா ராத்திரி 7:30 மணி வரைக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கன்செஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்ட கிட்ட 1 மணி நேரம், ஒரு 2.5 மணி நேரம் அவங்க எதுவுமே சாப்பிடாம இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க மாத்திரம் என்ன பண்ணணும்னா ராத்திரி 7:30 மணி வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு டைமிங் சொல்லியிருக்காங்க. அதனால் யாருக்கு முடியலையோ அவங்க எல்லாமே 7:30 மணி வரைக்கும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணணும்னா ராத்திரி முடிஞ்ச சில வீட்டில் வந்து தர்ப பிள்ளெல்லாம் வச்சுக்குவாங்க. அவங்கெல்லாம் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டேங்க்கில் ஆகட்டும், குடிக்கிற தண்ணியில் ஆகட்டும், அந்தந்த தர்ப பில்லெல்லாம் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சாஸ்திரங்கள்லேயே சொல்லியிருக்காங்க. அதனால அந்த தர்ப பில்லு வந்து எப்போவுமே சதா மடியாக இருக்கும். ஏன் அப்படின்னா வராகசுவாமியோட உடம்பால அந்த தர்ப பில்லுங்கிறது வந்து விளைஞ்சிருக்கு, பூமியில் விழுந்து அது விளைஞ்சிருக்கு. அதனால அந்த எந்த விதமான தர்ப பில்லுக்கு எந்த விதமான தோஷங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லா ஜனங்களும் தர்பப்பில்லு இருந்தால் எல்லா டேங்கில் ஆகட்டும், குடிக்கிற தண்ணியில் ஆகட்டும், வீட்டில் இருக்கிற எல்லா துணிமணியில், எல்லா கபாட் மேலே எல்லாமே அந்த தர்பப்பில்லை வந்து வச்சுட்டு ராத்திரி கரெக்டாக சரியாக 9:57க்கு என்ன பண்ணணும்னா ஸ்நானாதிகள் பண்ணி வீட்டில் எந்த விதமான பதார்த்தங்களையும் தொடாமல் கரெக்டாக மத்திய பாகத்தில் அப்படின்னா 11:42க்கு வந்து மத்திய பாகம்னு சொல்லுவாங்க. அந்த மத்திய பாகத்து சந்தர்ப்பத்தில் யார் அப்பா அம்மா இல்லாதவங்க தர்ப்பணாதிகளெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க தாத்தா, அம்மா, அவங்க அத்தை, அவங்க அத்தை, அப்பா, அம்மாவோட அப்பா, அதே மாதிரி அவங்க 3 தலைமாறு, அதே மாதிரி அம்மாவோட அம்மா அவங்களோட 3 தலைமாறு, இந்த மாதிரி துவாதச பித்ரு தர்ப்பணங்களை வந்து எல்லால நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யார் செஞ்சு அவங்களுக்கு வந்து விசேஷமான நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து சத்கதிங்கிறது வந்து நம்ம கொடுக்கணும். அதனால அவங்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கிட்டு இந்த கிரகணங்கிறத வந்து நம்ம ஆச்சரணம் பண்ணணும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. என்ன மோட்சங்கிறது வந்து முடியிற டைம் வந்து 1:30 கரெக்டாக 1:30க்குன்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணம் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா அதான் நான் சொன்னேனே 9:57. ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. எல்லா இடத்துலையும் சூரிய அஸ்தமனம் ஆகிறதும் சந்திர உதயம் ஆகிறதும் சில டைமுகளெல்லாம் வித்தியாசமாகும். அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட சூரிய உதயம், அப்புறம் சூரிய அஸ்தமனம், சந்திர உதயம், சந்திர அஸ்தமானம், இதெல்லாம் கூகுளில் வந்து நம்ம சர்ச் பண்ணோம்னா நம்மளுக்கு தெரியும்.
அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி சந்திரோதயம் எப்போ ஆரம்பிக்கிறதோ, எந்தெந்த ஊருக்கு சந்திரோதயம் எந்தெந்த டைமுக்கு கொடுத்துருக்காங்களோ அந்தந்த டைம்லேருந்து அந்த சந்திர கிரகணங்கிறது வந்து ஆரம்பிக்குது. அங்கேருந்து 3.5 மணி நேரம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரும் அவங்கவுங்களோட ஊரில், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் வந்து நீங்கள் அந்த கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த சந்திர கிரகணத்தை வந்து நீங்கள் ஆச்சரணம் பண்ணுங்க. இன்னும் முக்கியமாக இதில் யார் யாருக்கு என்னென்ன விதமான பலங்கள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக சுப பலத்தில் வந்து அப்படின்னா சுப பலம், மத்திய பலம், அதம பலம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா யார் யார் இந்த கிரகணத்தை வந்து சந்திர கிரகணத்தை பார்க்கலாம், பார்க்கக்கூடாது, யாருக்கு பாதிப்பு இருக்குது, எந்தெந்த ராசிக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத வந்து நல்லா பஞ்சாங்கத்தில் விவரமாக கொடுத்துருக்காங்க. பின்ன அதுக்கு பரிகாரமும் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ராசிகள் வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து அந்த கிரகணத்தை பார்க்கலாம் அப்படின்னா தனு ராசி, கன்னியா ராசி, மேஷ ராசி, ரிஷப ராசி, இந்த நாலு ராசிகள் வந்து இந்த நாலு ராசிக்காரங்கள் வந்து இந்த சந்திர கிரகணத்தை வந்து பார்க்கலாம். பார்த்து அது எப்படி இருக்குது, என்ன ஏதுங்கிறது வந்து அவங்க பார்க்கலாம். அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மிஸ்ரபலான்னா அவங்களுக்கு 60-70% கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். இன்னும் ஒரு 0.75%, ஒரு 30% அவங்களுக்கு பாதிப்புங்கிறது வந்து இருக்காது. அதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அந்த 60-70% பாதிப்பு இருக்கும் அப்படின்னா மகர ராசி, சிம்ஹ ராசி, மிதுன ராசி, தனு ராசி, அல்ல துலா ராசி, இந்த நாலு ராசிகள்காரங்களுக்கு வந்து 70% கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் அதம ராசி அப்படின்னா கீழே ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு தீவிரமாக அவங்களுக்கு இருக்கிற ராசிகள் அப்படின்னா முக்கியமான ஒரு ராசி அப்படின்னா கும்பராசி. ஏன்னா பண்ணிட்டு துலா ராசிக்கு வந்திருக்கும் போது இந்த ராகு கிரகணம், ராகு கிரஸ்த சந்திர கிரகணங்கிறது வந்து வந்திருக்கு. கும்பராசியில் இருக்கும்போது, சந்திரன் கும்பராசியில் இருக்கும்போது ராகு வந்து சந்திரனை வந்து பிடிக்கிறார், கிரகணங்கிறது வந்து ஆரம்பிக்குது. அதனால முக்கியமாக அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப பாதிப்புங்கிறது வந்து இருக்கும். இன்னும் சந்திரன் கும்பராசியில் இருக்கும்போது சில ராசிகளை வந்து திருஷ்டிகோணங்கிறது வந்து விலகும்.
அவரோட திருஷ்டிங்கிறது வந்து அந்த சந்திரனோட திருஷ்டி இந்தந்த ராசிகளுக்கு இருக்கும். அதனால அந்தந்த ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பு இருக்கும். அப்படின்னா இப்போ கும்பராசியில சந்திரன் இருந்து அவரோட திருஷ்டி வந்து எங்கெங்க விழுகுது அப்படின்னா விருச்சிக ராசியில விழுகுது, கர்க்காட்டக ராசியில விழுகுது, மீன ராசியில விழுகுது. மீனம், கர்க்காட்டகம், விருச்சிகம் இந்த 3 ராசிகள், கும்பராசியை தவிர்த்து இந்த அது கூட சேர்ந்து இந்த 3 ராசிகளுக்கும் அந்த சந்திரனோட திருஷ்டி விழுகிறதுனால அந்தந்த ராசிக்காரர்களுக்கும் சில பாதிப்புகள் இருக்கும். இந்த பாதிப்புக்கு விசேஷமான ஒரு சில பேர்த்துக்கு வந்து விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணங்கள் சொல்ல தெரிஞ்சா விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணங்கள் செய்யலாம். சில பேர் வந்து பகவத்கீதையில ஆசக்தியா இருந்தால் பகவத்கீதை பாராயணம் பண்ணலாம். 3.5 மணி நேரம் இருக்கு, அதனால நீங்க மெதுவாகவே பண்ணலாம். பகவத்கீதை பாராயணம் பண்ணலாம். சில பேர்த்துக்கு எதுவுமே நம்மளுக்கு தெரியாதுங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய நமஹ ஓம் அப்படின்ட்டு ஆண்கள் ஓம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சேர்த்து அவங்க ஜபம் பண்ணணும். இன்னும் பெண்களாகட்டும் ஸ்ரீம் நாராயணாய நமஹ அப்படின்ட்டு ஸ்ரீய பெண்கள் வந்து ஓம்னு சொல்லக்கூடாது, அதனால ஸ்ரீம் அப்படின்ட்டு சொல்லி அவங்க நாராயண மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். இல்லைன்னா பெண்கள் வந்து ஸ்ரீம் கிருஷ்ணாய நமஹ, பெண்களுக்கு வந்து கிருஷ்ணனோட ஆசீர்வாதம் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கிருஷ்ண மந்திர ஜபத்தை பெண்கள் பண்ணலாம். ஆண்கள் வந்து நாராயண மந்திரத்தை ஜபத்தை உச்சாரணம் பண்ணலாம். இன்னும் சில பேர் வந்து தானாதிகள் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன தானத்தை கொடுக்கணும் அப்படின்னா, ராகுக்கு வந்து உளுந்து பிடிக்கும். ரொம்ப அதம பல இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு குவான்டிட்டியில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராகுக்கு வந்து உளுந்து பிடிக்கிறதுனால உளுந்து, சந்திரனுக்கு வந்து அரிசி. இந்த ரெண்டு தானியங்களையும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட அக்கப்பக்கத்தால இருக்கிற கோவில்களுக்கு கொண்டு போய் அதுல ஒரு காணிக்கையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து தானமா கோவிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதம பலத்துல இருக்கிறவங்க அப்படின்னா ரொம்ப தீவிரமா இருக்கிற இந்த கும்பராசி, விருச்சிக ராசி, கர்க்காட்டக ராசி, மீன ராசி, இந்த 4 ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா உளுந்துல 1 கிலோ, அரிசியில 1 கிலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 70% பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1/2 கிலோ உளுந்து 1/2 கிலோ அரிசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கொண்டு போய் இது மேலே ஒரு வெத்தலை பாக்கு காணிக்க வச்சு நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்னா கிரகணம் முடிஞ்சு இப்போ ராத்திரி கிரகணம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை எந்த விதமான கோவில்கள் எதுவுமே சகஜமாக திறக்க மாட்டாங்க. ஏன்னா வேதாரம்பம் அப்படின்னா அந்த டைம்ல வந்து கோவில்கள் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால காலையில 9:30க்கு 9:20க்கு மேலேயே எந்த கோவிலும் திறக்க மாட்டாங்க.
90% எதுவுமே திறக்காம அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாமே நடுவெல்லாம் சாத்திட்டு காலையில் என்னென்ன பூஜைகள் இருக்குமோ எல்லா பூஜைகளும் காலையிலேயே செஞ்சு நைவேத்தியாதிகள் பண்ணி காலையிலேயே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9:17க்கு முன்னாடியே சாப்பிட்றணும். எல்லாமே சாப்பிட்டு தண்ணி இன்னி ஏதாவது குடிக்கிறதா இருந்தால் எல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் முடிச்சிடணும். அதுக்கப்புறம் உபவாசம் ஆரம்பமாயிரும். உபவாச ஆரம்ப சந்தர்ப்பத்தில் காலையில் என்னென்ன பூஜைகளுக்கு என்னென்ன நம்ம போட்டிருக்கோமோ எல்லாமே எடுத்துட்டு எல்லாமே போட்டுறணும். போட்டுட்டு காலையில் ராத்திரி 9:30க்கு முன்னாடி திரும்பி ஒரு குளியலை போட்டுட்டு எல்லா சுவாமிக்கு என்னென்ன அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்களோ எல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த கிரகண எல்லாமே கிரகண சந்தர்ப்பத்தில் சுவாமிக்கு அபிஷேகாதிகளெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாம் விட்டுட்டு எல்லாம் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமிக்கு அபிஷேகாதிகள் எல்லாம் கிரகண மைலிக ஸ்நானங்கிறது வந்து சுவாமிக்கும் இருக்கும். அதனால எல்லா விதமான சுவாமி மேலே எந்த விதமான வஸ்திரங்களும் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. அதனால அந்த வஸ்திரங்களை எல்லாம் எடுத்து எல்லாம் ராத்திரி எல்லாம் 1:30 மணிக்கு மேலே சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு சுவாமிக்கு அந்த டைமில் ஒரு சின்னதாக ஒரு ஆரத்தியை பண்ணிட்டு சுவாமியை மூடிட்டு மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு சுவாமிக்கு தினநித்தியப்படி பூஜையெல்லாம் பண்ணி நம்ம சீக்கிரமாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த நைவேத்தியம் ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணுன்ட்டு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதனால் என்ன, எல்லா 90% கோயில்களுக்கு எல்லாமே இதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை எந்த விதமான சுவாமி தரிசனங்கள் இருக்காது. திங்கட்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் சீக்கிரமாகவே வந்து நீங்கள் கோவிலில் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி 90% சீக்கிரமாகவே வந்து அந்த அரிசி அப்புறம் அந்த உளுந்து அந்த வெத்தலைப்பாக்கோட ஒரு தட்சிணையை வச்சுட்டு கொண்டு வந்து நீங்கள் குருக்கள் கோவில் குருக்கள் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த சூரிய கிரகணத்தோட நிமித்தமாக அதுக்குன்னு ஒரு சங்கல்பங்கிறது வந்து இருக்குது. அந்த சங்கல்பத்தை வந்து அவங்க செய்ய வச்சு அந்த கிரகணத்துக்காக அந்த கிரகண தோஷணத்துக்காக நிவர்த்தி ஆகிறதுக்காக அந்த சங்கல்பம் பண்ண வச்சு அது தானமாக கொடுக்க வைப்பாங்க. நிஜமாலுமே அப்படி தான் கொடுக்கணும். சில பேர்த்துக்கு தர முடியாது, சில பேர்த்துக்கு அது தெரியாது அப்படின்னா நீங்களே மனசார என்ன பண்ணணும் அப்படின்னா அத்திய நீங்கள் இப்படி ஏதோ மனசில் நினச்சிக்கணும். எப்படி மனசார இந்த சங்கல்பத்தை செஞ்சுட்டு நீங்கள் அதை கொடுக்கணும். என்னென்னா அத்ய பூர்வோக்த சரித ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் பாரதீரமண முக்கிய பிராண அந்தர்கத ஸ்ரீ சந்திரான் ராகுகிரஸ்த சந்திரகிரகண நிமித்த பூர்வக சமஸ்தவித தோஷ நிபர்ஹணார்த்தம் அப்படின்ட்டு நீங்கள் சங்கல்பத்தை செஞ்சு ராகு சந்திர கிரகண பிரீத்தியர்த்தே மாஷ மாஷதானாக்கிய கர்ம கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மாஷ தண்டுல சகித தானாக்கிய கர்ம கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான ஒரு சங்கல்பத்தை செஞ்சு மனசாரே நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த அரிசி அப்புறம் அந்த உளுந்தை வந்து நீங்கள் கொண்டு போய் குருக்களுக்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். சில பேர்த்துக்கு வந்து வீட்டில் 3 பேர்த்துக்கும் கும்பராசி இருக்கும். ஒரு ஒரு இதில் ஒரு விசேஷமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வீட்டில் அம்மா அப்பா பசங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே தனித்தனியாக கும்பராசி இருக்கும். வீட்டில் அம்மாவுக்கும் கும்பராசி, மனைவிக்கும் கும்பராசி, பையனுக்கும் கும்பராசி இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்குமே கும்பராசி தானே. நாம் ஒரே கிலோ வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும், தானமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரே ஒருத்தருக்கு நாம் எல்லாமே சங்கல்பம் பண்ணி ஒட்டுக்க 1 கிலோவை கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்னு இல்லை, தனித்தனியாக ஒரு ஒரு கிலோவை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு கும்பராசி இருந்து இந்த 4 ராசிகள் கும்பராசி, விருச்சக ராசி, கடகராசி, மீனராசி, இவங்க எல்லாருமே தனித்தனியாக என்ன பண்ணணும்னா, வீட்டில் அப்பாவுக்கு கும்பராசி இருந்து அம்மாவுக்கு விருச்சிக ராசி இருந்துச்சுன்னா, விருச்சிகமோ கடகமோ மீனமோ ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தனியாக வாங்கணும். அவங்களுக்கு தனியான 1 கிலோ உளுந்து 1 கிலோ அரிசி, இவங்களுக்கு தனியாக 1 கிலோ உளுந்து 1 கிலோ அரிசி, இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்படி கொடுத்தாதான் அவங்கவுங்களுக்கான அந்த கர்ம பலம், அந்த தோஷ பலங்கிறது வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாம் ரொம்ப புத்திசாலியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு குருக்கள் சொல்லியிருக்காங்களே, நாம் வந்து அந்த தனித்தனியாக எல்லாத்துக்குமே அவங்களுக்கு விருச்சிக ராசி, இவங்களுக்கு மீன ராசி, நம்மளுக்கு கும்பராசி, ஒட்டுக்கா 1 கிலோவாக வாங்கிட்டு கொண்டு போய் நம்ம கொடுத்துடணும் அப்படின்ட்டு அந்த மாதிரியான வேலைகள் பண்ணாதீங்க. உங்களால் முடியலையா, இல்லைங்க நம்மளால் அவ்வளோ முடியலைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கனிஷ்டபட்சம் ஒரு அரை அரை கிலோவாவது கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரை அரை கிலோ இல்லையா, கால் கால் கிலோ தனித்தனியாக அவங்க பேர் மேலே ஒரு கால் கிலோ, இவங்க பேர் மேலே ஒரு கால் கிலோ, இவங்க பேர் மேலே ஒரு கால் கிலோ, அரிசி கால் கிலோ, உளுந்து கால் கிலோ, இந்த மாதிரி தனித்தனியாக கொண்டு வந்து நீங்கள் அந்த தானத்தை செய்யணுங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சந்திர கிரகண சந்தர்ப்பத்தில் யார் யார் எவ்வளோ எவ்வளோ தானங்கள் செய்கிறாங்களோ அவ்வளோ நன்மைகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் இந்த மிஸ்ர பலக்காரங்களும் கூட இதே இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரணங்கிறத வந்து பண்ணணும். அதனால் இந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு எல்லா ஜனங்களுக்கும் விசேஷமான சுவாமியோட ஆசீர்வாதம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு உத்தேசத்தினால இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன்.
யாரையுமே புண்படுத்தணும், யாரையுமே அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நாங்கள் ஒரு மனநிலைமையில் நாங்கள் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறதில்ல. அதனால் எல்லா ஜனங்களும் முடிஞ்ச இந்த கிரகணத்தோட ஆச்சரணையை நீங்கள்லாம் செஞ்சு அந்த சுவாமியோட ஆசீர்வாதத்தை பெறுமாறு இந்த ஆஞ்சநேயர் கோயில் சார்பாக உங்கள் எல்லாத்துக்குமே நான் கேட்டுக்கொள்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.